ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். யார்? எஸ்தர் இஸ்ராயல் மக்களுக்காக ஜெபிக்கிறார். கடவுளிடத்தில் எப்படி ஜெபிக்கிறார்? உரிமையோடு ஜெபித்தார், உறவோடு ஜெபித்தார், கடமையோடு ஜெபித்தார். அவர் உரிமையோடு ஜெபித்தார். எப்படி? நீர் எல்லா இனங்களிலிருந்தும் இஸ்ராயலை தெரிந்தெடுத்தீர், உமக்கு முன்பதாக நாங்கள் என்னென்ன உரிமை சொத்தாக இருக்கிறோம் என்று உரிமையோடு ஜெபித்தார். உறவோடு ஜெபிக்கிறார். அடுத்தபடியாக எப்படி ஜெபிக்கிறார்? உறவோடு ஜெபிக்கிறார். ஆண்டவரே, எங்களை நினைவு கூறும், எங்கள் துன்ப வேளையில் உம்மையே எங்களுக்கு வெளிப்படுத்தும், தெய்வங்களுக்கெல்லாம் மன்னரே, அரசுகள் அனைத்துக்கும் ஆண்டவரே, என் ஆண்டவரே, நீர் மட்டுமே எங்கள் மன்னர், ஆதரவற்றவளும் உம்மை தவிர வேறு துணையோடு மற்றவளுமாக எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி உறவோடு ஜெபிக்கிறார். அவர் அரசர், அவர் என் மன்னர், நாங்களுடைய மக்கள், நானுடைய பிள்ளைகள், அவர் எங்கள் தெய்வம். அந்த உறவோடு ஜெபிக்கிறார். அடுத்தது கடமையோடு ஜெபிக்கிறார். என்ன சொல்றா பாருங்க. சிங்கத்துக்கு முன் நாவன்மையுடன் பேசும் வரத்தை எங்களுக்கு வழங்கும், எங்களுக்காக எதிராக போரிடுவனை மன்னர் வெறுக்க செய்யும், இதனால் அவனை சார்ந்தவர்களும் அழிய செய்யும். ஆண்டவரே, உம்முடைய கைவன்மையால் எங்களை காப்பாற்றும், ஆதரவற்றலும் உம்மை தவிர வேறு துணையற்றலுமாகி எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த கடமை நிறைவேற்ற முடியாது. இவள் கடமையோடு ஜெபிக்கிறார், கடமை உணர்வோடு ஜெபிக்கிறார். ஆக எஸ்தருக்குள் காணப்பட்ட ஜெபத்திலே உரிமை இருந்தது, உறவு இருந்தது, கடமை இருந்தது. நாமும் ஜெபிக்கின்ற பொழுது உரிமையோடு, அவர் நம்ம அப்பா, நம்முடைய பிள்ளைகள், உறவோடு, நான் உலகத்தை சார்ந்தவன் அல்ல, உம்மை சார்ந்தவனாக என்ற உறவோடு, கடமையோடு. நாம் அவர் சொல்லுகின்ற காரியத்தை நிறைவேற்றுகிற பொழுது நாம் கடமை நிறைவேற்றுகிறோம். அப்போ தன் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை அவர் செய்து அவர் கடமை நிறைவேற்றுவார். ஆகவே உரிமையோடு ஜெபிப்போம், உறவோடு ஜெபிப்போம், கடமையோடு ஜெபிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.